இஸ்லாத்திலே காதலிப்பதற்கு அனுமதி இருக்கிறதா? இந்த கேள்வி உங்களை ஆச்சரியப்படுத்தும். உண்மையிலேயே முஸ்லிம்களை பொறுத்த வரையிலே அல்லாஹுவை நம்பி அவன் சொன்னபடி வாழ்வதில் தான் எமக்கு விமோசனம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மாற்றமாக அவன் தூதருக்கு மாற்றமாக நாம் வாழ்ந்தால் நமது மரணத்துக்கு பின் நமக்கு பெரும் துன்பம் தான் காத்திருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் மறுமை வாழ்க்கை தான் முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். உலக வாழ்க்கை தற்காலிகமானது. மிகவும் குறுகியது. எமது வாழ்நாள் மிகவும் குறுகியதாகும். ஆயிரக்கணக்கு வருடங்கள் நாங்கள் வாழப் போவதில்லை. எனவே எமக்கு வழங்கப்பட்ட குறுகிய கால வாழ்க்கையிலே இஸ்லாத்தை சரியான முறையில் பின்பற்றி அல்லாஹுவின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று மறுமையிலே சுவர்க்க வாழ்க்கையை பெறுவது தான் எமது முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். சரி, விடயத்துக்கு வருவோம். அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நம்முடைய உள்ளத் தூய்மையை எதிர்பார்க்கிறான். நாம் அல்லாஹ் மீது கொண்டுள்ள அன்பை எதிர்பார்க்கிறான். நமது நன்றி செலுத்துதலை எதிர்பார்க்கிறான். நாம் புகழ்வதும் தூய்மைப்படுத்துவதும் அன்புகூர்வதும் அல்லாஹ்வை பெரிதும் மகிழ்ச்சி படுத்துகின்றன. அளவு கடந்து வேறு எவரையோ, வேறு எந்த வஸ்துவையோ புகழுவதோ அதை நினைத்து நினைத்து ஏங்குவதோ கூடாது. அதிகம் அதிகமாக மனதிலே ஆசைகளை வளர்த்து, எமது மனதை குறிப்பிட்ட நபருக்கோ பொருளுக்கோ அர்ப்பணிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய பெரும் துரோகமாகும். ஏனென்றால் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் எந்நேரமும் அல்லாஹ்வை நினைப்பதும் அவனை துதி செய்வதும் அவனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதும் அவன் சொன்னபடி எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதும் தான் எமது ஈடேற்றத்திற்கு வழியாகும். அல்லாஹ்வை விட வேறு எவரையும் நாம் அதிகமாக நேசிக்க முடியாது. அல்லாஹ்வை விட வேறு எவருக்கும் மனதிலே அதிக இடம் கொடுக்க முடியாது. அல்லாஹ்வின் நினைவை விட வேறு எவருடைய நினைவும் உள்ளம் எல்லாம் நிறைந்து இருக்க முடியாது. கூடாது. அந்த நினைவு காதலன் உடைய நினைவாக இருக்கலாம், காதலியுடைய நினைவாக இருக்கலாம். அல்லாவின் நினைவை விட அது மிகைத்து விடக்கூடாது. காதலிலே மூழ்கி நினைவெல்லாம் நீ மனதெல்லாம் நீ, நீ இன்றி வாழ்க்கை இல்லை, நீ இல்லாவிட்டால் உயிர் துறப்பேன், நீ கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்வேன், இப்படி எல்லாம் பித்து பிடித்து அலைவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. பொதுவாக இன்று காதலிப்பவர்களை எடுத்துக் கொண்டால் அவர்களின் மனதிலே எந்த நேரமும் அதே சிந்தனை. எங்கே சென்றாலும் அவள் முகம், அவன் முகம். மரத்தை பார்த்தாலும் நீ, மலரை பார்த்தாலும் நீ, கடலை பார்த்தாலும் நீ, நீ இன்றி நான் இல்லை, என் உயிர் நீ தான், உன் உயிர் நான் தான்.
என் இரத்தத்திலே கலந்தவளே, என் உயிரிலே கலந்தவளே என்றெல்லாம் நினைத்து காதல் மயக்கத்திலே மூழ்கிக் கிடக்கிறார்கள். இந்த நிலையிலே அல்லாஹ்வை நினைப்பதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. சிலர் அப்படி எல்லாம் இல்லை, நான் அல்லாஹ்வை தொழுகிறேன், அதன் பிறகு தான் மற்ற நினைவெல்லாம் என்று காதலியோ காதலனோ சொன்னாலும் கூட உண்மை அவ்வாறு இல்லை. எனவே அன்பு உள்ளம் முழுக்க நிறைந்து இருக்க வேண்டியது அல்லாஹ்வை பற்றி தான். அல்லாவின் அன்பு தான் எம் உடலில் எல்லாம், இரத்தம் எல்லாம் நிறைந்து இருக்க வேண்டும். சிலர் கேட்கலாம், கதீஜா நாயகியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்களே, அது எப்படி என்று. சகோதரர்களை சகோதரிகளே, ரசூலுல்லா ஒன்றும் காதல் பித்து பிடித்து கொண்டு முறை தவறிய முறையிலேயே கதீஜா நாயகியை விரும்பவில்லை. முறைப்படி தகவல் தெரிவித்து மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட முறையிலே திருமணம் செய்து கொண்டார்கள். பூந்தோட்டம், ஹோட்டல், பாக், கடலோரம் என்றெல்லாம் காதல் கவிதை பாடிக்கொண்டு நபி அவர்கள் அலையவில்லை. சஹாபாக்களும் கூட காதல் என்ற பேரிலே சுற்றி திரியவும் இல்லை. திருமணத்துக்கு முன் நெருங்கி பழகவில்லை. அக்காலத்திலே மரியாதையாகவே நம் முன்னோர்கள் நடந்து கொண்டார்கள். அவுலியாக்களின் வரலாறுகளை எடுத்துக் கொண்டால் அவர்கள் அல்லாஹ்வுடன் முனாஜாத் என்னும் சம்பாசனை செய்தார்கள். அல்லாவின் மீதுள்ள காதலினால் கவிதைகள் பாடினார்கள். அல்லாவின் மீது அன்பு மயப்பட்டு அல்லாஹ்வோடு முனாஜா செய்தார்கள். அல்லாஹ்வும் அவர்களை நேசித்தான், அருட்கொடைகளை வழங்கினான். அவர்கள் நல்ல முடிவை அடைந்தார்கள். இதுதான் இஸ்லாம் காட்டிய வழி. ஒரு காதலிப்பவன் தொழுவதற்காக தக்பீர் கட்டினால் அவன் மனம் எல்லாம் காதலியின் நினைவோ இவனை ஆட்டி படைக்கும். இவன் எப்படி பயபக்தியுடன் தொழுவான்? அல்லாவின் நினைவு இல்லை. மாறாக மனது முழுக்க அவளின் நினைவு இருக்கும் போது இவனால் அல்லாவின் அருளை அடைந்து கொள்ள முடியுமா? அல்லாஹ்வை நினைக்கும் போது அவளின் நினைவோ இவனை வாட்டுமே. அதேபோன்று பெண் பிள்ளைகளும் பொதுவாக அளவுக்கதிகமாகவே தனது காதலனை நேசிப்பதுண்டு. சமன் அவளும் தொழுவதற்கு தக்பீர் கட்டினால் அங்கே அவனின் முகமோ நினைவோ வருவதை அவளால் கட்டுப்படுத்த முடியாது. காதலிக்கும் ஆணோ பெண்ணோ எவருமே முழு மனதுடன் பயபக்தியுடன் தொழ முடியுமா? பயபக்தியுடன் அல்லாவின் நினைவோடு மட்டுமே விக்குரு செய்ய முடியுமா? மட்டைய அமல்கள் செய்ய முடியுமா என்று யோசித்துப் பாருங்கள். காதலர்களே, உண்மையை சொல்லுங்கள். நடுநிலைமையோடு உங்கள் நெஞ்சத்தை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் அதிகம் நினைப்பது உங்கள் காதலனை அல்லது காதலியை தானே. காதலிக்கக்கூடிய எவருமே அல்லாஹ்வை விட காதலிப்பவர்களைத்தான் அதிகம் நினைக்கிறார்கள் என்பதை.
சிலர் சொல்லலாம், எங்கள் காதல் புனிதமானது தெய்வீகமானது. நாங்கள் கெட்ட நோக்கத்தோடு பார்ப்பதும் இல்லையே கெட்ட எண்ணத்தோடு பேசுவதும் இல்லை. இதெல்லாம் வெறும் பேச்சுக்கு சரியா இருக்கலாம். இன்று காதல் என்ற பேரிலே காமம் தான் தலை விரித்து ஆடுகின்றது. காதல் தவறு என்று சொல்ல வரவில்லை. காதல் என்பது புனித அன்பை குறிக்கிறது. ஒருவர் ஒரு பெண்ணை விரும்பினால் தக்க சமயம் வந்தது இம் சந்தர்ப்பம் வந்ததும் அவருடைய வீட்டிலே பேசி அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இதை விட்டுவிட்டு காதல் செய்கிறோம் என்று நாள் கணக்கிலே மாதக்கணக்கிலே வருட கணக்கில் கதைத்து குழாய்வதும் கொஞ்சுவதும் தனிமையில் சந்திப்பதும் தேவையில்லாத விடயங்களில் ஈடுபடுவதும் இப்படித்தான் காலம் போய் கொண்டிருக்கிறது. மற்றது ஒருவரைப் பற்றி நான் ஏற்கனவே சொன்னது போல் அளவுக்கு மிச்சம் காதலரே நினைத்து உருகி வடிந்து கொண்டிருப்பது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய அன்பைத் தவிர ஏனைய படைப்புகள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை அடைய மாட்டாது. எதன் மீது அன்பு கொள்கிறோமோ அதுக்கு ஏற்ப அந்த அன்பு இருக்க வேண்டும். எல்லை மீறி செல்லும் போது அது மிகவும் பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய அன்பு என்று சொல்லும் போது முன்னைய நபிமார்கள் அல்லாஹ்வை கொஞ்சம் மறந்திருந்தாலும் கூட அல்லாஹ் நபிமார்களே எச்சரித்தான், பல படிப்பினைகளை கொடுத்தான். நபிமார்கள் மட்டுமல்ல, எங்களுக்கும் அந்த நீதி பொதுவானது. அல்லாஹ்வுடைய அன்பை விட ஏனைய படைப்புகள் வஸ்துக்களின் மீது அன்பை நாங்கள் அதிகப்படியாக காட்டத் தொடங்கினால் அல்லாவை மறுக்கக்கூடிய நிலைமையாய் விடும். அல்லாவை மறந்த நிலையிலே எமக்கு மவுத்து வருமானால் அது பயங்கரமான விடயமாகும். சக்கராத்து வருத்தம் என்று ஒன்று இருக்கிறது, மரணம் என்று ஒன்று இருக்கிறது, மறுமை நாளிலே மறுமை மகுஷர் மைதானம் என்று இருக்கிறது. எத்தனையோ கட்டங்களை தாண்டி சொர்க்கம் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மேலான சொர்க்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய அன்பை அதிக அளவிலே நாங்கள் பேண வேண்டியிருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய அன்பை அதிகரித்து அமல்கள் செய்து திக்ரு செய்து நல்ல காரியங்களை செய்து உறவினர்களை பிரிந்து நடக்காமல் ஆதரித்து ஏனைய மக்களுக்கு நலவுகள் செய்து நல்லவர்களாக வாழ்வோமாக. அல்லாஹ் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் சந்தோசமான வாழ்க்கையை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.